Dravida, just one minute please. திராவிடம் இயக்கம் என்பது காலம் காலமாக ஜாதி என்ற அந்த அமைப்பை ஒழிக்க வேண்டும், ஜாதி என்ற அந்த கட்டமைப்பை உடைக்க வேண்டும் என்று பாடுபடக்கூடியவர்கள். நீதி கட்சியில் இருந்து தந்தை பெரியாரில் இருந்து பேரறிஞர் அண்ணாவில் இருந்து தலைவர் கலைஞர், இன்று எங்களுடைய முதலமைச்சர் வரை இதற்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள்.
அதாவது சம்பந்தமே இல்லாமல் என்ன நடந்தாலும் கூட அதற்கு உரிமை கொண்டாடுவது தான் திராவிடியன் மாடல் ஆஃப் டெவலப்மெண்ட் அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்ல, என்ன நடந்தாலும் கிரெடிட் நீ எடுத்துக்க, காஸ் அண்ட் எஃபெக்டை பற்றி பார்த்தா எதா இருந்தாலும் இது நாங்கள் தான் அப்படிங்கிறது இது நடந்து கொண்டே இருக்கிறது. இதில் குறிப்பாக அதிகமாக பேசுவது நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு 1967க்கு பிறகு நம்முடைய மாநிலத்தை பாருங்க, டெவலப்மெண்ட்டை பாருங்கள், இண்டிகேட்டரை பாருங்கள், டெவலப்மெண்ட்டு மெஷர்ஸ் ஆஃப் எதாக இருந்தாலும் நீங்கள் எடுத்து பாருங்கள் அப்படின்னு பேசுவாங்க. இதில் ரொம்ப ஆச்சரியமான விஷயம், சுதந்திரம் கிடைத்த பின்பு நம்முடைய நாட்டில் ஒரு பகுதியில் ரா மெட்டீரியல் இருந்துச்சு, ஒரு பகுதியில் இண்டஸ்ட்ரி ஸ்ட்ராட்டஜிக்காக செய்ய ஆரம்பித்தாங்க. இங்கே தான் இண்டஸ்ட்ரி இருக்கணும், குறிப்பாக சைனா பார்டர் ஒரு ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது, இங்கே ஒரு பார்டர் ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது. இண்டஸ்ட்ரி எல்லாமே சதர்ன் பார்ட் ஆஃப் இந்தியாவை நோக்கி நவுத்து கொண்டு போங்க. ஏன்னா நமக்கும் சைனாக்கும் ஒரு யுத்தம் நடந்தாலும் கூட அந்த பார்டரில் எந்த இண்டஸ்ட்ரியுமே மாட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜிக் காரணக்கோசரம் நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ் இந்த பக்கம் ஷிஃப்ட் ஆக ஆரம்பிச்சது. அப்போ ஒரு பக்கம் ரா மெட்டீரியல், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டுக்கான எந்த ரா மெட்டீரியல் நம்மகிட்ட கிடையாது. அது ஒரு ஊர்லேருந்து வரணும், மைனிங் ஏரியாலேருந்து வரணும், ஜார்க்கண்ட்லேருந்து வரணும், ஒரிசாலேருந்து வரணும். இந்த பிரச்சனை ஆகும் பொழுது நேரு அவர்கள் அந்த ஃபஸ்ட்டு 2-3 கேபினெட்டில் என்ன கொண்டு வந்தாங்கன்னா ஃப்ரைட் ஈக்குவலைசேஷன் சார்ஜ் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. இது மிக முக்கியமான ஒரு டெவலப்மெண்டல் இண்டிகேட்டர். சில மாநிலங்கள் இந்தியாவில் பெரிய அளவுக்கு மேலே வந்திருக்கிறது, சில மாநிலங்கள் வரவில்லை என்றால் இண்டஸ்ட்ரி ரொம்ப தூரமாக இருக்குது, ஆனால் ரா மெட்டீரியல் பக்கத்தில் இருக்குது. உலகம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா ரா மெட்டீரியல் பக்கத்தில் இண்டஸ்ட்ரி வைப்பாங்க டிரான்ஸ்போர்ட் சார்ஜை குறைக்கிறக்காக. ஆனால் இந்தியாவில் சிமெண்ட் கம்பெனி தமிழ்நாட்டில் இருந்தாலும் கிட்டத்தட்ட 10 ஸ்டேட்டை தாண்டி வரணும். இந்த ஃப்ரைட் ஈக்குவலைசேஷன் சார்ஜில் என்ன பண்ணாங்கன்னா பக்கத்தில் இருந்து அதே கோலையோ ஒரு லைம்ஸ்டோனையோ வாங்கும் பொழுது என்ன ரேட் உங்களுக்கு வருமோ அது தூரமாக இருந்தாலும் கூட ட்ரெயினில் கொண்டு வரும் பொழுது அதே ரேட்டுக்கு உங்களை கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஃப்ரைட் ஈக்குவலைசேஷன் சார்ஜை கொண்டு வந்தாங்க. இதை கொண்டு வந்தது முழுவதும் ஸ்ட்ராட்டஜிக் பர்பஸ்க்கோசரம், தூரமாக இண்டஸ்ட்ரி இருக்கணும், குறிப்பாக எந்த யுத்தத்தில் யார்கிட்டையும் மாட்டிக்கூடாது. இதிலே அதிகமாக பயனடைந்த ஒரு மாநிலம் என்றால் நாம் வசிக்கக்கூடிய நம்முடைய, நாம் பெருமைப்படக்கூடிய நம்முடைய தமிழ்நாடு. ஆனால் சரித்திரத்தை கூர்ந்து பார்க்கும் பொழுது நம்முடைய வளர்ச்சி என்பது நிச்சயமாக இங்கே வந்த ஆட்சியாளர்கள் காரணமா, இல்லை இந்தியா என்கின்ற ஒருமைப்பாடு இருந்த ஒரு நாடு இருந்த காணிலமா, ஒரு ஸ்டேட் வந்து நம்ம பின்தங்கினாலும் பரவாயில்லை, ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ரீசனுக்கோசரம் நம்முடைய மாநிலத்தில் எந்த ஒரு இண்டஸ்ட்ரி செட் பண்ணாமல் தூரத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு கொண்டு போகிறாங்க, ஆனால் நான் ரா மெட்டீரியல் சப்ளை பண்ணிக்கிட்டே இருப்பேன் ஒரு பெருந்தன்மையாக சில நினைத்த சில மாநிலங்கள் அப்படின்னு நீங்கள் யோசிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
அனைத்து மாநிலங்களுமே சாதனை செய்திருக்கிறது. தமிழ்நாடு 1967க்கு முன்பும் கூட பெரிய ஒரு மாநிலமாக, சாதனை செய்யக்கூடிய ஒரு மாநிலமாக, நாமளே நம்முடைய சொந்த பொட்டன்ஷியலை வளரக்கூடிய ஒரு மாநிலமாக எப்பொழுதும் இருந்திருக்கின்றோம். அதற்கும் இப்பொழுது சொந்தம் கொண்டாட ஆரம்பித்து விட்டார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்த பின்பு தான் இது அனைத்தும் கூட நடந்திருக்கிறது. எங்களுக்கு முன்னாடி நடக்காது, நாங்கள் இல்லைன்னா நிச்சயமாக அது நடந்திருக்காது. இது ரொம்ப ரொம்ப வருந்தத்தக்க ஒரு செயல். சகோதர சகோதரிகளே, தமிழகத்தில் நல்ல ஒரு சூழல், அற்புதமான சூழல் இப்போ நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக எல்லா மக்களுமே கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஒரு காலத்தில் அரசியல்வாதி யார் என்ன பேசணும் அப்படிங்கிறத முடிவு செய்து வைத்திருந்தார்கள். ஒரு பத்திரிகையில் தலையாங்கம் எழுதி, அதில் அவங்களே கேள்வி கேட்டுக்கிட்டு அவங்களே பதில் எழுதி, அதை காலையில் நீங்கள் வாங்கி படித்து இதுதான் உண்மை என்று புரிந்து கொண்டு, அப்புறம் சேட்டலைட் சேனல் எக்ஸ்ப்ளோர்ட் ஆகும் பொழுது அவங்களே அதையும் கண்ட்ரோல் பண்ணாங்க. நீ என்ன பார்க்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணாங்க. அதை தாண்டி எஃப்எம் எல்லாம் எக்ஸ்ப்ளோர்ட் ஆச்சு, அது ஆகும் பொழுது அதையும் கண்ட்ரோல் பண்ணாங்க. சரி, இதையெல்லாம் தாண்டி பிரைவேட் கேபிள் நெட்வொர்க் நிறையா இருக்குன்னு போனீங்கன்னா கேபிள் டிஸ்ட்ரிபியூஷனை கண்ட்ரோல் பண்ணாங்க. அதனால் நம்முடைய மக்கள் என்ன பார்க்க வேண்டும், என்ன கேட்க வேண்டும், என்ன பேச வேண்டும் என்பது எப்படி ரஷ்யாவில் ஸ்டாலின் அவர்கள் கண்ட்ரோல் பண்ணி வச்சாங்களோ அதே போல் தமிழ்நாட்டில் கூட பல காலமாக கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனால் சோசியல் மீடியா வந்த பின்பு அதை உடைத்து விட்டது. அதெல்லாம் உடைச்சு நீ என்ன வேணாலும் டிவியில் போட்டுக்க, அதுக்கு முன்னாடி நியூஸ் எனக்கு இதில் வருது, ட்விட்டரில் வருது, ஃபேஸ்புக்கில் வருது, இன்ஸ்டாகிராமில் வருது. ஒருவரும் அதை போய் கூகுளில் ஆராய்ந்து அதை செக் பண்ணி இது என்ன டேட்டான்னு கண்டுபிடிச்சி, ஓ நீ அந்த ஜி ஸ்கொயர்னு ஒரு கம்பெனியை மாற்றி புதுசாக ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கியா, நீ எம்ஓசியில் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் ட்விட்டரில் போட்டுட்றான், இவங்க தான் ப்ரொப்பரேட்டரி, இவங்க தான் வச்சுருக்காங்க. அதனால் இது மிக மிக ஆரோக்கியமான ஒரு விஷயம். நிறைய இடத்துல நமக்கு வந்து சமூக வலைதளத்தின் மீது கோபம் வந்தாலும் கூட, நிறைய பொய் சொல்கிறாங்க, நிறைய தவறான விஷயங்களை எழுதுகின்றார்கள் என்ற கோபம் வந்தாலும் கூட, குறிப்பாக இந்த திராவிட மாயை அது வேகமாக ஒழிவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய இன்டர்னல் கான்ட்ரடிக்ஷன், ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள் something becomes too big to fail. ஆனால் கான்ட்ரடிக்ஷன் அதிகமாக இருக்கும் பொழுது it will crumble என்று சொல்லுவார்கள். ஏன்னா இப்போ வந்து கான்ட்ரடிக்ஷன் ரொம்ப அதிகமாயிருச்சு. அதனால தான் ஃபார்ச்சூன் 500ல் எந்த ஒரு பெரிய நிறுவனமும் கூட 3 தலைமுறையை தாங்கி நிற்காது. 3 தலைமுறையை தாங்கி ஒரு நிறுவனம் நிற்க வேண்டும் என்றால் அது அசாத்தியமான ஒரு வேலை. Very little companies in Fortune 500 have stayed beyond 3 generation because the contradiction becomes so heavy. இப்போ திமுகவுக்கு அது நடந்து கொண்டிருக்கிறது. Contradiction is so heavy. அவங்க எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணணும், அவ்வளோ பொய் சொல்லணும், ஒரு ஒரு நெரேட்டிவை செட் பண்ணணும், அது ஒரு ஒரு நாளும் உடைந்து கொண்டிருக்கிறது.